Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, இந்த 48 மணி நேரத்துல உங்களுடைய காதல் வாழ்க்கையில் என்ன மாதிரி மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ உங்களுடைய காதல் வாழ்க்கையில் 48 மணி நேரத்தில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் காதல் வந்து ஒரு முடிவை நோக்கி போயிட்டுருக்கு, அல்லது இந்த காதலில் வந்து ஒரு அன்பான ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்குறேன், ஆனால் என்னுடைய நபர் வந்து எனக்கு அந்த மாதிரி விஷயத்த கொடுக்குறாங்க இல்லை அப்படின்னுலாம் இருந்தது அப்படின்னா, இந்த 48 மணி நேரத்தில் உங்கள் நபர்கள் வந்து உங்ககிட்ட ஒரு அன்பாக கதைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த விஷயங்கள்லாம் திடீர்னு உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற மாதிரி இருக்குமாம். ஓகே, அது வந்து உங்கள் நபர்களே வந்து உங்ககிட்ட ஒரு அன்பாக கதைக்கிறது அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்தை தான் நீங்கள் ரொம்பவே எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்களா இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் இவங்க என்கிட்ட அன்பாக கதைச்சு கொண்டிருந்தாங்க, இப்போ கதைக்கிறது இல்லை அப்படின்னு. ஓகே, இப்படியான விஷயத்த நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா, இந்த நபர்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு தன்மையான விஷயத்தை வெளிப்படுத்துறது, உண்மையான விஷயத்தை வெளிப்படுத்துறது, ஒரு அன்பாக கதைக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கேட்க போகிறீங்க அப்படின்னா கூட இந்த நபர்கள் வந்து ஸ்டெக் மூமெண்ட்லேயே வச்சுருந்துருப்பாங்க, அல்லது சரியான ஆன்சர் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த நபர்களுமே ஒரு அன்பை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல நீங்களுமே ஒரு அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கீங்க. ஓகே, அதே மாதிரி அந்த நபர்களும் ஒரு அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்காங்க அப்படிங்கும்போது உங்ககிட்ட திரும்ப வந்து ஒரு அன்பாக கதைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குமா. ஓகே, ஸோ இங்கே எம்ப்ரஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். உங்கள் அன்பு வந்து இப்போ நீங்கள் காட்டுற அன்பில் சந்தேகம் வந்திருக்கும் அந்த நபர்களுக்கு, இல்லைன்னா அந்த நபர்கள் உங்கள் மேலே வச்ச காதலில் கூட உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், அந்த எதிர்பார்ப்புகள்லாம் உடைக்கப்பட்டிருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன நினச்சி கொண்டிருப்பீங்கன்னா, இந்த காதலுக்கு வந்து நம்ம சரியான ஆட்கள் கிடையாதோ, ஒருவேளை அந்த நபர்கள் வந்து இந்த காதலை மதிக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயத்த வந்து நீங்களே உங்களுக்குள்ளே போட்டு கன்ஃபியூசன் பண்ணிக்கொண்டு ஒரு ஸ்திரமாக இல்லாமல் அது உங்களுக்குமே ஹர்ட்டிங்காக இருக்கும், உங்கள் நபர்களுக்குமே ஹர்ட்டிங்காக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுற விஷயத்தை வச்சு கூட உங்கள் காதலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் போயிட்டுருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் நபர்கள்கிட்ட ஒரு அன்பை நோக்கி தான் நீங்கள் கதைச்சிருப்பீங்க, பட் அதுவே ஒரு சண்டையில் வந்து முடிஞ்சிருக்கலாம். ஓகே, அதுவே ஒரு பிரிவை ஏற்படுத்தியிருக்கலாம். திரும்ப இந்த நபரோட வருகைக்காக திரும்ப காத்து கொண்டிருக்கிறது, திரும்ப இந்த நபர் வந்ததுக்கப்புறம் இதே அன்புக்காக சண்டை போடுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை மாற்றி மாற்றி பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னா, இந்த நபர்கள் இப்போ இந்த 48 மணி நேரத்தில் அப்படி ஏதாவது உங்களை விட்டுட்டு கோவிச்சு கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா மீண்டும் உங்ககிட்ட வந்து கதைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அன்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த 48 மணி நேரத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன சுச்சுவேஷன்ஸில் இருந்தாலும் சரி, நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, ஓகே, நீங்கள் ஒன் சைட் லவ் பண்ணுறீங்கன்றாலும் சரி, ஓகே, இந்த நபர்கள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு பதிலை இல்லை கொஞ்சம் ஆதரவாக அன்பாக கதைக்கிற மாதிரி இருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி மாற்றங்களை வந்து உருவாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்கள் காதல் வந்து மூமெண்ட்டே கொடுக்குதில்ல, நான் என்ன தான் புஷ் பண்ணி கொண்டிருக்கேன் அப்படின்னாலும் மூமெண்ட் காட்டுதில்ல. அதாவது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கூட, இல்லை நான் கதைச்சா கூட என் நபர் வந்து அந்த காதலே வேண்டாருல்ல அப்படின்னு இருந்தாலும் சரி, இப்போ இந்த நபர்கள் நின்று நிதானமாக்கி என்ன நடக்குது அப்படின்றத கேட்குறதுக்கான சான்சஸும் இருக்காம். ஸோ அதே மாதிரி இந்த காதலில் நிற்கிறதா, இல்லை வேண்டான்னு விட்டுட்டு போகிறதா, இல்லை நான் இந்த காதலை வந்து அடுத்த கட்டம் நகர்த்துறதா, உங்கள் மன ரீதியாக நிறைய குழப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த குழப்பத்துக்கெல்லாம் இந்த 48 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் மனநிலை வந்து ஒரு மாதிரி மாறி ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையும் ஒரு சுமூகமான முடிவையும் எடுத்துக்கொள்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்லி திங்க் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது தெளிவான விஷயத்த வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள போகிறீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன விஷயம் வந்தாலும் சரி பரவாயில்ல, நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், இல்லை நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்களுமே இந்த காதலை பொறுத்து ஒரு சிலமான தைரியமான விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க, இல்லை தைரியமாக மாற போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, அப்போ இது வரைக்கும் இந்த காதலை நீங்கள் என்ன தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க, எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கல அப்படின்னா கூட உங்களுக்கு அது ஈஸியாகவே புரிஞ்சிடும். இந்த காதல் ஒர்த் இருக்கா, இந்த காதலுக்காக நான் நிற்கலாமா அல்லது மூவ் ஆன் ஆகி வெளியே போயிடலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட ஒரு சில விஷயங்கள் வந்து தெளிவாக அந்த காதலை பொறுத்து புரிஞ்சிடும். இந்த 48 மணி நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது விஷயத்தில் தெளிய வருது அப்படின்னா அதையே நீங்கள் கன்ஃபார்மாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, ஏன்னா அதுதான் இந்த காதலோட முடிவும் இல்லை அடுத்த ஒரு கட்டமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி காதலில் வந்து இந்த நபர்கள் ஒரு தேர்ட் பார்ட்டிக்குள்ளே சிக்கி கொண்டிருக்காங்க அப்படின்னா இதில் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இப்போதைக்கு பார்க்கும்போது தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே ஸ்டெக் ஆகி நிற்கிற போல் இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்கள் தேர்ட் பார்ட்டி விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ இந்த நபர்களில் தேர்ட் பார்ட்டியை வந்து ஏமாற்றி கொண்டிருக்காங்க, இல்லை ஒரு ட்ராப்புக்குள்ளே சிக்க வைக்கிறாங்க, பொய்யா சொல்லி கொண்டிருக்காங்க அப்படின்னா இந்த விஷயம்லாம் உங்கள் நபர்களுக்கு வந்து ஒரு தெளிய வரும். ஓகே, அது மாதிரி யார் உண்மையாக நடந்து கொள்கிறாங்க, யார் ட்ராமா பண்ணுறாங்க, ஏன் ட்ராமா பண்ணி பண்ணி இந்த இடத்துல நிற்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த நபர்களுக்கும் தெரிய வரும். ஸோ இப்படி தெரிய வர்றதுனால என்னமோ உங்கள் காதல் வந்து ஒரு ஸ்திரமான இடத்த நோக்கி நகரும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படின்றத 42 மணி நேரத்தில் நமக்கு ஒரு தெளிவை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சிலருக்கு வந்து நிறைய கோவம் இருக்கலாம் உங்கள் நபர்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அவங்க மேலே வச்சிருக்கலாம், ஒரு தப்பான ஒரு பார்வையை புகுத்திருக்கலாம், அல்லது தப்பான ஒரு விஷயத்த இல்லை நீ இது பண்ணின அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்றுருக்கலாம். ஸோ அந்த நபர்கள் மறுத்ததுனாலும் என்னமோ இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோபம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இருக்க தான் செய்யுது உங்கள் நபர்களோட மனசில். ஓகே, ஸோ அப்படியான கோபங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கான ஒரு தெளிவும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். ஓகேயா? ஸோ இந்த இடத்துல காதலிக்கிறேன் அப்படின்றதையும் தாண்டி இந்த இடத்துல உண்மையான காதல் இருக்கா அப்படின்றதுக்கான ஃபைட்டிங் மூமெண்ட் வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை காதலுக்காக தான் இந்த ஃபைட்டே போய் கொண்டிருக்கு. என் காதல் இருக்குதான்னு முத சொல்ல அப்படின்ற மாதிரி, இல்லை நீ லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்ல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் கேட்டு அதிகமாக பண்ணியிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்குமே இந்த நபர்கள் வந்து வேறொரு விஷயத்தில் பிஸியாக இருந்திருக்கலாம், இல்லை இவங்க வந்து வேறொரு விஷயத்தில் கவனம் செலுத்தி கொண்டிருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து இல்லை எனக்கு இந்த இடத்துல நீ இது சொல்லணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ப்ரெஷர் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்போது அந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகியிருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த நபர்கள் வந்து இன்னொரு விஷயத்தில் பிஸியாக இருக்காங்க அப்படின்றலாம் இருந்துச்சுன்னா இப்போ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த நபர்கள் உங்களை பற்றின சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த நபர்கள் வந்து உங்களோட ஃபீலிங்ஸுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுத்து, ஓகே நம்மளுடைய பார்ட்னர் இதை தான் விரும்புகிறாங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சரை வந்து நான் கொடுத்தாகணும், இன்னுமே காக்க வைக்கக்கூடாது, இன்னுமே நான் காக்க வச்சேன் அப்படின்னா கூட இந்த காதல் வந்து ஒரு இடத்துல அப்படியே மாட்டிக்கொள்ளும், அல்லது இந்த காதல் முடிஞ்சு போயிடும் அப்படின்ற பயம் வந்து இந்த நபர்களுக்கும் வந்திருக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு பயங்கள் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னுமே உனக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தேன் அப்படின்னா இந்த லவ் வந்து மிஸ் ஆகிடும் அப்படின்றதுனால என்னமோ இந்த 48 மணி நேரத்தில் இந்த நபர்கள் வேகமாக உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்குறது, டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுக்குறது, அல்லது கால் பண்ணி கதைக்கிறது இப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்காக பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதாவது அவங்க இருக்கிற இடத்துலேருந்து ஒரு படி கீழே இறங்கி வந்து நான் கதைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த நபர்களை பார்க்க ரொம்பவே ஈகோவில் ரொம்ப ஹை பொசிஷனில் இருந்திருப்பாங்க. ஓகே, நான் அதை இறங்கி வரமாட்டேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இல்லை நான் சொல்கிற விஷயந்தான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து கொஞ்சம் விடாபிடித்தனமாக இருந்திருப்பாங்க. ஓகேயா? ஆனால் இதுக்கப்புறம் வந்து இந்த நபர்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் சிந்திச்சு பார்த்துட்டு, ஓகே உங்களுக்கான கொடுக்க வேண்டிய விஷயம், உங்களுக்காக கொடுக்க வேண்டிய மரியாதை இதெல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் இறங்கி வந்து உங்ககிட்ட கதைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அப்போது வந்து தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது, இல்லை தெரியாமல் சந்தேகப்பட்டு நான் வந்து கன்ஃபார்மாக இருக்காண்டே தெரியாது, நான் ஒரு சந்தேகத்தில் போய் கேட்க போயிட்டு அது நான் ஏதோ ட்ரை பண்ண போயிட்டு அது எங்கோ போய் முடிஞ்சிட்டு இப்படிலாம் நினச்சி கொண்டிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களோட லைஃப்பில் நடந்தது அப்படின்னா இந்த நபர்கள் அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்தும் விலகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏன்னா தேர்ட் பார்ட்டி சைடு வந்து இப்போ ரொம்ப வீக் ஆகி கொண்டு போகுது அப்படின்றதுனால உங்களுக்கு இது வந்து ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த நபர்கள் உங்களோட சைடில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்காம். அப்போ காதலில் வந்து இங்கே ஒரு சில நபர்களுக்கு நியூ பிகினிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதாவது இப்போ இந்த நபர்களை பொறுத்தும் சரி, உங்களை பொறுத்தும் சரி, எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த காதலை வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. என்னதான் பிரச்சனை நடந்தாலும், இல்லை அந்த நபர்களே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா கூட, ஓகே நீ ஏன் நபர் தானே, நான் இதை மன்னிச்சு ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அலாதியான அன்பை தான் நீங்களும் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த நபர்களும் நீங்கள் என்னதான் ஒரு தெளிவில்லாமல் ஒரு விஷயத்த கேட்குறீங்க, ஃபைட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய ஞாபகங்களும் எண்ணங்களும் அவங்களோட மனசுலேருந்து எப்போவுமே நீங்கினதே இல்லை அப்படின்னும், இந்த நபர்கள் வந்து உங்களை இறுக பற்றி கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனாலோ என்னமோ இப்போ இந்த காதலை வந்து நான் கொஞ்சம் ஸ்திரமாக்கி கொள்கிறேன். ஏன்னா ஒரு நூலில் தான் இந்த நபர்களுக்கும் உங்களுக்குமான உறவு வந்து இப்போதைக்கு இருந்து கொண்டிருக்கலாம். அதாவது மிகப்பெரிய ஒரு கனெக்ஷனோ மிகப்பெரிய ஒரு நெருங்கின ஒரு விஷயமோ இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, இப்போ கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஸோ அதனாலே என்னமோ உங்களுக்கும் அவருக்கும் இந்த இருக்க இந்த நூல் அளவு கனெக்ஷன் இப்போ உங்கள் நபருக்கும் உங்களுக்கும் ஒரு சரியான ஒரு பாலமாக அமைய போகுது அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்க்கு அழைச்சி கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே அந்த நூல் வந்து எப்போ அறுந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அது வந்து சடனாக ஒரு திருப்பு முனையாகி இந்த நபர்களே ஸ்ட்ராங்லி வந்து உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கான பதிலை சொல்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்க்க சுச்சுவேஷன்ஸ் தான் உங்களை அந்த மாதிரியான விஷயங்களை பண்ண வச்சிருக்கும். ஸோ அந்த நபர்களையுமே அப்படியான வார்த்தைகள் வந்து வீச வச்சிருக்கும். வார்த்தைகளால் காயப்படுத்தியிருப்பீங்க மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ இப்படியான சுச்சுவேஷன்ஸ் வந்து அதுவே க்ரியேட் ஆகியிருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகிறதுல ஒரு மாற்றம் நிகழும். ஓகே, இதுக்கப்புறம் அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து தவிர்க்கப்படும் உங்களுடைய காதல் அப்படின்றதையும் நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி உங்கள் நபர்களை பொறுத்து இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இன்னுமே ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கீங்க, ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு இல்லை, எல்லா விஷயத்துக்குமே சண்டை பிடிக்கிறீங்க, எல்லா விஷயத்துக்குமே இல்லாத ஒரு விஷயத்த கதைக்கிறீங்க அப்படின்னு கூட இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு மாற்றம் வந்து உருவாகியிருக்கலாம். ஓகே, ஸோ அதுவே ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு பேர்த்துக்குமான காதல்லையே ஒரு விரிசலை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்களே உங்களுக்கு வந்து இல்லை காதல் இப்படி தான் இருக்கணும், இல்லை இப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன், நீ இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை மனம் திறந்து இந்த நபர்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்கள் ஏதாவது உங்ககிட்ட வந்து கதைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை நம்பி ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த நபர்கள் வந்து நடிக்கிறாங்களா, இல்லை ஏமாத்த தான் இப்படி சொல்லி கொண்டிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் எதுவும் குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த நபர்களுக்கும் தேவை ஒரு மாற்றம், உங்களுக்கும் தேவை இந்த காதலில் ஒரு நியூ பிகினிங். ஓகே, இந்த நபர்களுக்கு தேவையான மாற்றம் என்னென்னா நீங்கள் வந்து மெச்சூர்டாக நடந்து கொள்ளணும், நீங்கள் பொறுப்பாக நடந்து கொள்ளணும். ஓகே, இதை தான் இந்த நபர்கள் ஆசைப்படுறாங்க அப்படின்னு இருக்கலாம். ஓகேயா, ஸோ அதனால என்னமோ இந்த நபர்கள் வந்து தனிப்பட்ட ரீதியாக நான் இவ்வளோ எதிர்பார்க்குறேன், நீ இதுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பியா, நான் இதுக்கப்புறம் தொடரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி மனசு திறந்த ஒரு சில விஷயத்த ஓப்பன் அப் பண்ணி இந்த நபர்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் காதலிச்சு கொண்டிருக்கீங்க அல்லது பிரிவில் இருக்கீங்க அப்படின்னாலும் ஏதாவது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நபர்கள் இதனாலேயே உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி உங்கள் பக்கத்தில் வந்து கொண்டிருக்காங்க அப்படின்றது வந்து உறுதியாது. ஓகே, ஏன்னா இந்த நபர்களை பொறுத்த மட்டும் விலகி போய் தான் இருக்காங்க. ஓகே, பட் நீங்கள் பண்ணின மேனிஃபெஸ்டேஷன் சரியான முறையில் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் என்னமோ இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட வந்துடணும், வந்து சேர்ந்துடணும் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து இந்த நபர்கள்கிட்ட நீங்கள் ஒரு நீதியை கேட்குறீங்க, ரொம்ப நாள் அமைதியாகவே இருக்கிறாங்க. நான் எத்தனையோ தடம் வந்து இதுக்கான பதிலை கேட்டு கூட இந்த நபர்கள் சொல்ல கிடையாது அப்படியெல்லாம் இருந்ததுன்னா இதுக்கப்புறம் இந்த நபர்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஓகே நான் இதை தான் இந்த அமைதியெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு இந்த விஷயந்தான் அப்படின்றத ஓப்பன் பண்ணி சொல்கிறதுக்கான சான்சஸ் வந்து 48 மணி நேரத்தில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்த கேட்டு இந்த நபர்கள் நான் யோசித்து சொல்கிறேன் அல்லது பார்த்து சொல்கிறேன் இப்படிலாம் சொல்லி கொண்டிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு இந்த காதலுக்காக ஓப்பனாக நான் இந்த விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது மௌனம் வந்து இந்த காதலில் களையப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, அதாவது அமைதியாகவே இருக்கீங்க, என்ன ஆன்சர் கேட்டாலும் மழுப்புறாங்க, நான் வந்து ஸ்திரமான ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறேன், மேபி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கொள்கிறது, இந்த நபர்கள் கூடயே இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த நபர்கள்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். பட் வந்து இவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணியும் கொள்கிறாங்கல்ல, அதே மாதிரி ரிஜெக்ட் பண்ணியும் கொள்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கும் அன்பேலன்ஸாக. ஆனால் இதுக்கப்புறம் வந்து இந்த நபர்கள் மனசில் இருக்க விஷயத்த ஓப்பன் பண்ணி அப்படியே உங்ககிட்ட சொல்கிறதுக்கான ஒரு சான்சஸை, ஒரு வாய்ப்பை, ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டாக இந்த 48 மணி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ அப்போ எல்லாருடைய காதல் வாழ்க்கை எந்த சுச்சுவேஷன்ஸில் இருந்தாலும் சரி, ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் வந்து நடக்கும்போது சந்தோஷமான ஒரு திருப்புமுனை, சந்தோஷமான ஒரு விஷயம், நியூஸ் கேள்விப்படுறதுக்கான வாய்ப்பும் வந்து இந்த இடத்துல நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதாவது டவர் மூமெண்ட். ஓகே, இப்போ வந்து காதல் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி கொண்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காதல் வந்து ஒரு புதிய தொடக்கத்தில் போயிட்டு ஆரம்பிக்கலாம். ஓகே, நீங்கள் இப்போ எக்ஸாக இருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடியாக இருக்க காதலாக இருக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு காதல் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இங்கே ஒரு சிலருக்கு வந்து ஒரு 2 பேர் மேலே காதல் இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ வந்து நான் இங்கவும் ட்ரூவாக தான் இருந்தேன், அங்கவும் ட்ரூவாக தான் இருந்தேன், யாருமே கண்டுகொள்ளலை அப்படின்னு தான் இருந்தது அப்படின்னாலுமே உங்களுக்கான காதல் யார் அப்படின்றதுலையும் ஒரு தெளிவான ஒரு தீர்மானத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த 48 மணித்தியாலம். ஓகே, அப்போ இந்த 48 மணித்தியாலத்தில் உங்களுடைய காதல் யார் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு வந்து தெளிவுபடும். ஓகே, அது மாதிரி உங்களை யாராவது ஏமாற்றி கொண்டிருக்காங்க, பொய்யா நடிச்சு கொண்டிருக்காங்க, இல்லை காதலிக்கிறேன்னு மழுப்புறாங்க, ஏமாத்துறாங்க, ஒரே இடத்துல ஸ்டக் பண்ணி நிற்க வைக்கிறாங்க, இதனால எனக்கு தான் டிப்ரெஷன் ஆகுது, இதில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது, நான் எதிர்பார்க்குற காதலையும் எனக்கு இவங்க கொடுக்க கிடையாது அப்படிலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே முடிஞ்சு உங்களுக்குன்னு ஒரு அற்புதமான அலாதியான ஒரு காதல் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி தீர்மானமும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அப்போ உண்மையான காதல் வந்து நிரூபிக்கப்படும், பொய்யான காதல் வந்து நீங்கி செல்லப்படும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதே போல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லைண்டா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.